எளிதில் கிடைக்காத ஒரு முக்கியமான உணவு. இந்த உணவு செய்கிறதுக்கு ஒரு முறை இருக்குது, அந்த மாதிரி தான் செய்யணும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு புடி கொ புதினா, ஃப்ரெஷ்ஷாக இஞ்சி பூண்டு, ஒரே ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஆறு பச்சை மிளகாய். வேறு கரம் மசாலா வேறு எதுவுமே இதில் வேண்டாம், இது மட்டுமே தான் போதும். இதை நல்லா மையாக அரைச்சிக்கணும். இதை பாருங்கள், இது வந்து கெடா ஆட்டோட உள் உறுப்பு. இது சாதாரணமாக யாருக்கும் கிடைக்காது. இது கிடைச்சா ரொம்ப நல்லது தான். இது ஆண்களுக்கான ஒரு மிக முக்கிய உணவு. இது வந்து வெளிநாட்டில் இருக்கிற எல்லா பெண்களும் சாப்பிட்றாங்க. வளைகுடா நாடுகளில் இருக்கிறவங்க, ஈரான், ஈராக் இந்த மாதிரி இருக்கிற பெண்கள் எல்லாமே சாப்பிட்றாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்கள் மட்டும்தான் சாப்பிட மாட்டாங்க. இதை செஞ்சு மட்டும்தான் தருவாங்க. இதை இப்படி தான் க்ளீன் பண்ணணும். இதுக்கு மேலே வந்து மூணு தோல் இருக்கும். இந்த மூணு தோலை எடுத்துடணும். ரொம்ப கஷ்டமாக இதை க்ளீன் பண்ணணும். வழுக்கிட்டு வழுக்கிட்டு போகும். ஏற்கனவே ரெண்டு பீஸ் எங்கள் வீட்டுக்காரர் செஞ்சிட்டார். இது மிச்சம் இருந்தது. அவருக்கு ஏதோ வேலைன்னு அவசரமாக போயிட்டார். அதனால் நான் இதை பண்ணுறேன். இது எனக்கு மனசு இல்லாமல் தான் பண்ணேன். என்ன பண்ணுறது, மணி ஆயிரும் அப்படின்னு நான் சீக்கிரம் சமைக்கணுன்றதுக்காக நானே இதை பண்ணிட்டேன். இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், பஞ்சு மாதிரி இருக்கும். டேஸ்ட்டு எப்படி இருக்கும்னு தெரியாது. நாங்கள் சாப்பிட்டதில்ல, பண்ணி தான் கொடுத்துருக்குறோம். அதனால் சொல்லுவாங்க நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த பொருள் நீங்களுக்கு கிடச்சிச்சின்னா விடாது, வாங்கி இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. இஷ்டம் இருந்தால் நீங்கள் சாப்பிடுங்க, இல்லாட்டி நீங்கள் செஞ்சு உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுங்க. வாங்க இது இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் இப்போ இந்த கழுவி வச்சுருக்கிற இந்த மட்டனை சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கணும். அது வதக்கிறதுலையே அது கொஞ்சம் சுருங்கி வரும். இப்போ நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூளெல்லாம் எதுவுமே போட வேண்டாம். மஞ்சத்தூள் போட்டு இதை நல்லா கலந்துட்டுறலாம்.
இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். இதில் எதுவுமே கிடையாது, லவங்கம், பட்டை, கரம் மசாலா எதுவுமே கிடையாது. இதை இந்த மாதிரி ஒரு சாதாரண மசாலா கொடுத்து பண்ணால் தான் இது நல்லாயிருக்கும். இந்த மசாலா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இது வதக்கிட்டு இருக்கும்போதே நல்லா வெந்துடும். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை சமைக்கலாம். சிம்மில் வச்சு தான் சமைக்கணும், இல்லாட்டி இது இது நல்லா சூடாகிடுச்சுன்னா அந்த கடாயில் ஒட்டிக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ நம்ம அதை சுரண்டி எடுக்கும்போது எல்லாமே பஞ்சு பஞ்சாக பிரிஞ்சு போயிடும். அதுக்காக அனல் கம்மி வச்சியே இதை சமைச்சிக்கலாம். ரொம்ப நல்ல பொருள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய இது கிடைக்காது, உங்கள் வேலை செய்கிறவங்களுக்கு தான் இது கிடைக்கும். உங்களுக்கு ஒரு சமயம் கிடைச்சிருந்தா இதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப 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 சத்தான ஒரு பொருள் தான். இப்போ மேலே ஒரு பாதி எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா சுருங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இறக்கி கொத்தமல்லி தூவிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். குக்கரில் போட வேண்டாம், வேக வைக்க வேண்டாம், நிறைய ஹார்டான மசாலா சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி லைட் மசாலாவே போதும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, பெல் பட்டன் அடித்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.